வணக்கம் திருச்செங்கோடு மக்களே, இது உங்கள் VM Talks. உங்க வீட்டுக்கு கரண்ட் பில் அதிகமா வருதா? அதை குறைக்க ஒரு சூப்பர் திட்டம் இருக்கு. அதுதான் P M Surya Ghar solar திட்டம். இது பத்தின ஒரு பெரிய சோலார் மேளா இன்னைக்கு நம்ம திருச்செங்கோடு கொங்கு வேளாளர் சமுதாய கூடத்துல நடந்துச்சு. நம்ம MLA ஈஸ்வரன், நகராட்சி சேர்மன் Nalini Suresh Babu ஆகியோர் இதை துவங்கி வச்சாங்க. நம்ம நாமக்கல் மாவட்டத்துல பதிமூணாயிரம் Solar Panel போடணுங்கிறது இலக்கு. ஆனா இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் தான் போட்டிருக்காங்களாம். இதனாலதான் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க இந்த மேளா ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த மேளாவுல பேசின நம்ம MLA ஈஸ்வரன் நம்ம திருச்செங்கோடு நகராட்சிக்கு ஒரு சூப்பரான யோசனையை சொல்லியிருக்காரு. என்னன்னா, நம்ம நகராட்சிக்கு கொக்கராயன்பேட்டையில ஆறு ஏக்கர் சொந்த இடம் சும்மா இருக்கு. அந்த இடத்துல முழுசா Solar Panel போட்டுட்டா நகராட்சிக்கு தேவையான கரண்டை அங்கிருந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம பஸ் ஸ்டாண்டோட மாடி, மத்த கவர்மெண்ட் ஆபீஸ் மாடிகள்லயும் Solar Panel வச்சா நகராட்சிக்கு கட்டுற கரண்ட் பில் சும்மா மொத்தமா குறைஞ்சிடும்னு ஒரு சூப்பரான ஐடியா சொல்லியிருக்காரு. இதை சீக்கிரம் செய்ய சொல்லி சேர்மன்கிட்டையும் மின்வாரிய அதிகாரிகிட்டையும் சொல்லியிருக்காரு. இந்த திட்டம் மட்டும் நடந்தா நம்ம நகராட்சிக்கு மின் கட்டணம் பெரிய அளவுல மிச்சமாகும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நம்ம V M Talks follow பண்ணுங்க.
சோலார் வெண்டார்கள், மின்வாரியம், வங்கி அதிகாரிகள் ஆகிய மின் ஆணையம் ஆகிய மூன்றும் ஒருங்கிணைந்து நடைபெறும் இன்றைய மாபெரும் சோலார் மேளாவிற்கு.